Keerthivasan sir I A S அவர்களை வருக வருகன்னு வரவேற்கிறோம். ரொம்ப பெருமையான ஒரு தருணம் ஜேசிஐக்கு. இது அஹ், ஒரு மைல் ஸ்டோன் மாதிரி ஜேசிஐக்கு. First chief guest of the event. Second, நிறைய பெரியவங்களாம் வந்திருக்கிறீங்க. உங்கள் எல்லாத்துக்கும் என்னோட நன் எல்லாத்துக்கும் என்னோட வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஜேசிஐ ஜூனியர் சேம்பர் இன்டர்நேஷ்னல் ஒரு three and half years back வந்து ஒரு சின்ன ஒரு ஆஃபீஸில் மீட்டிங் கூப்பிட்ருந்தாங்க. ஒரு பிஸ்னஸ் மீட்டிங்க்கு வர சொல்லியிருந்தாங்க. அந்த மீட்டிங்க்கு நான் போய் ஜாயின் பண்ணேன். உங்களுக்கு நிறைய நெட்வொர்க் கிடைக்கும் அந்த மீட்டிங்கில் அப்படின்னு. அந்த மீட்டிங் போய் ஜாயின் பண்ணும்போது எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லை. நம்மளோட பிஸ்னஸ் வந்து டெவலப் பண்ணிக்கலாம், ஒரு கனெக்ஷன்ஸ் கிடைக்கும் தான் போனேன். போனது இவ்வளோ பெரிய ஒரு மாற்றம் வந்து நிகழும் அப்படின்றத நான் கனவுலும் நினைக்காத ஒன்று. அந்த கனவு வந்து இன்னைக்கு நடந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முதல்ல மீட்டிங் வந்து நம்மளோட லாம் லோக்கல் ஆர்கனைசேஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு இருபது மெம்பர்ஸ் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணோம். அந்த இருபது மெம்பர்ஸில் வந்து தெரிஞ்சது ஒரு நாலஞ்சு மெம்பர் தான் இருந்தாங்க. பதினஞ்சு மெம்பர்ஸ் வந்து யாருன்னே தெரியாது. அதை வச்சு ஃபஸ்ட்டு இன்ஸ்டாலேஷன் பண்ணி ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு நாலைந்து மாதங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு ப்ரோக்ராம் தான் பண்ணோம். ஜேசிஐ பற்றி என்னன்னே தெரியாது. டோட்டலாக ஒரு ரெண்டு மூணு ப்ரோக்ராம் தான் பண்ணோம். அதில் எங்கள் சார்ட்டர் மெம்பர்ஸ்லாம் வந்திருக்கிறாங்க. அவங்களோட உறுதுணையால் அந்த ஒரு நாலஞ்சு மாதம் கடந்தோம். கடந்துட்டு ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணாங்க. ஜோன் சிக்ஸ்டீன்றது நம்மளோட ஜேசிஐ இது பாண்டிச்சேரியிலேருந்து ஒசூர், நம்ம தருமபுரி பார்டரு. ஸோ அப்படி இருக்கும்போது டோட்டலாக வந்து அவங்க ப்ரோக்ராம்ஸ் ஒவ்வொன்றும் பண்ணும்போது அந்த ப்ரோக்ராம்ஸ்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு ஊந்துதல் கிடைச்சது, நம்மளும் பண்ணணும் அப்படின்ட்டு. எனக்கு உள்ள ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, தருமபுரின்ற பேர் வந்து எங்கேயுமே வரணும், எங்கேயுமே வந்து முதல் இடத்துல இருக்கணும். அது எனக்கு ரொம்ப சின்ன வயசுலேருந்து எங்கே போனாலும் என்னோட அஹ், அம்மாவுக்கு மேலே வந்து நான் என்னோட ஊரை வந்து ரொம்ப நேசிக்கிறேன். ஆக்சுவலாக தருமபுரின்னு வந்தால் அது ரொம்ப சந்தோஷப்படுற ஒரு பர்சன். நம்ம ஜோனில் வந்து நம்ம முதல்ல வரணும், தருமபுரி வந்து பேர் வந்து மேலே நிலைக்கணும் அப்படின்ட்டு ப்ரோக்ராமை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தோம். டீம் சார்ட்டர்ட் மெம்பர்ஸ் இங்கே நிறைய மெம்பர்ஸ் இருக்காங்க. அஹ் சுரேஷ் sir, Tolkappiyam sir, Muthukumar, அஹ் Archana madam, ஜெசோ. ஸோ பிகினிங் இப்படி தான் ஸ்டார்ட் பண்ணோம் ஒவ்வொரு ப்ரோக்ராம்ஸ். இது வந்த உடனே J C I Junior Chamber International, it's பதினெட்டுலேருந்து நாற்பது வயசுக்கு உள்ளே இருக்கவங்க இருக்கிறாங்க. அதில் அந்த பொறுப்புகளை எடுத்து அவங்க வகிக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் பிரசிடெண்ட்டாக எடுத்தேன். இதில் ஒரு அஞ்சு போர்ட்ஃபோலியோ இருக்குது. அஞ்சு போர்ட்ஃபோலியோவில் நம்ம ஒர்க் பண்ணோம். ஒன்று வந்து கம்யூனிட்டிக்கு சர்வீஸ் பண்ணுறது, ரெண்டாவது வந்து ட்ரைனிங் வந்து கொடுக்கறது, தேர்டு வந்து பிஸ்னஸ் செக்டாரு, ஃபோர்த்து வந்து அட்மினிஸ்ட்ரேஷன், ஃபிஃப்த்து வந்து பிஆர் அண்ட் மார்க்கெட்டிங். ஸோ இந்த மாதிரி வகையில் இருக்கும்போது ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயமும் பிரித்து நாங்கள் ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம். நிறைய டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ், அதாவது ஒரு ப்ரோக்ராம் பண்ணிவிட்டு ஒரு பேனருக்காக நாங்கள் வச்சு ஃபோட்டோ எடுத்து அதையெல்லாம் பண்ணாமல் உண்மையாக வந்து ஒவ்வொரு மக்களை வந்து சந்திக்க கிடைச்சது எனக்கு. நான் ஜேசிஐக்கு முன்னாடி before J C I, after J C I, before J C I வந்து எனக்கு ஆசை இருக்கும். என்ன அப்படின்னா பிளட்டு கொடுக்கணும்னு ஆசை இருக்கும். ஆனால் கொடுக்க மாட்டேன். ஃபேஸ்புக்கில் ஷேர் மட்டும் பண்ணுவேன், யாராவது பிளட்டு கொடுங்க அப்படின்னு. நான் எதுக்கும் முன் வர மாட்டேன். எதுக்கும் முன் வந்து நான் எதுவுமே செஞ்சது கிடையாது. ஆனால் ஆஃப்டர் ஜேசிஐ வந்து எல்லா விஷயங்களும் என்னோட மாற்றம் வந்து எனக்கு மாற்றி அமைச்சது. பிளட்டு கொடுத்தேன். அதுக்கு மேலே ஒரு ஸ்கூல்ஸை வந்து நாங்கள் அடாப்ட் பண்ணோம். அதுக்கு மேலே ஸ்கூலில் போய் ட்ரைனிங்ஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணோம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றா ப்ராசஸ் பண்ணும்போது அடுத்ததாக வந்து விஜயகுமார் வந்து என்ட்ரி ஐபிக்கு அவரோட என்ட்ரி ஆன உடனே இன்னும் அதி பயங்கரமான குரோத் வந்து கிடைக்க ஆரம்பிச்சது. எல்லாமே டீமாக ஒர்க் பண்ண ஆரம்பித்தாங்க. ஒர்க் பண்ண ஆரம்பித்த உடனே போன முதல் வருடத்திலேயே சுமாராக பதிமூணு அவார்டுகள் ஜோனில் வாங்கினோம். தருமபுரி தருமபுரி சார்பாக அதில் வந்து ஜோனில் வந்து பிரசிடெண்ட்டு, எஜுகேஷனல் எல்லாத்துலேயும் அவார்டு வாங்கினோம். அதுக்கு அடுத்த வருஷம் அந்த வருஷத்துலேயே நேஷ்னலில் new local organisation of the J C I இந்தியான்னு ஜேசிஐ தருமபுரி வந்து அவார்டு வாங்கினோம். அந்த நாலு மணி நேரம் வந்து எந்த அவார்டும் இல்லை ஜோனுக்கு. அப்படி இருக்கும்போது அந்த ஜேசிஐ தருமபுரின்னு அந்த தருமபுரி பேர் வரும்போது கண்ணுலேருந்து அவ்வளோ தண்ணி வராத குறைக்கு அப்படியே ஒரு ஃபீலிங்காக இருந்தது. அது அவ்வளோ ஒரு ஹார்ட் ஒர்க்கு, எல்லாத்தோட ஹார்ட் ஒர்க் இருக்குது அதில். ஒரு அது உண உணர்வுபூர்வமான அது ஒரு பயங்கரமான ஃபீலிங். அதை வந்து நான் ஃபீல் பண்ண அந்த லோக்கல் ஆர்கனைசேஷன் வந்து இதனால் நிறைய பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க. இப்போ பிஸ்னஸ் ஜே காமன்ற ஒரு டேபிள் இது பண்ணோம். நெக்ஸ்ட்டு விஜயகுமார் சார் வந்தார். அவர் பிரசிடெண்ட் ஆன உடனே எட்டு வந்து பதினாறு ஆச்சு. ஆக்சுவலாக பதினாறு ஆன உடனே நிறைய மெம்பர்ஸ் எல்லாமே வந்தாங்க. அதுக்கு மேலே மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் வந்து எங்கள் ஜேசிஐக்கு வந்து உண்டானது. அது யாருன்னா வெங்கடேஷ் பாபு சாரோட வருகை தான். அவர் வந்த உடனேயே அந்த லோக்கல் ஆர்கனைசேஷன் வந்து இன்னும் வந்து ரொம்ப ஃபேமாக ஆரம்பித்தது. நிறைய பொட்டன்ஷியல் பர்சன்ஸ் எல்லாமே உள்ளே வர ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஜேசிஐ மெம்பருக்கு நாங்கள் கேட்டு வந்தோம் மெம்பராக ஆகணுன்ட்டு. இன்றைக்கி ஜேசிஐ மெம்பர்ஸ்க்கு நாங்கள் ஃபில்டர் பண்ணி தான் எடுக்கிறோம். அந்த மாதிரி வந்து ஒரு தருணம், ஒரு ஒரு ஃபேமிலியாக ஒரு பாண்டிங்காக இன்றைக்கி வந்து நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
இப்போ கரண்ட்டாக வந்து இப்போ சுபாஷ் வந்திருக்காரு. இவர் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு ஜேசிஐ வந்து ஒரு டிஜிட்டலைஸ்டாக இன்னைக்கு கொண்டு போயிருக்கிறாரு. நிறைய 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 மெம்பர்ஸ், எல்லா மெம்பர்ஸும் இங்கே இருக்கவங்க எல்லாமே ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் சொல்லணும் அப்படின்னா அவங்க அவங்களோட நான் வந்து அறிமுகப்படுத்திக்க ஆசைப்பட்றேன். சீனிவாசன் சார், கொஞ்சம் எழுங்க சார். சீனிவாசன் சார் அவர் வந்து ஜேகாமோட ஜோன் ஜேகாமில் வந்து அவர் வைஸ் இதாக இருந்தார். அப்புறம் சிவகுமார் சார் சென்னையன். இந்த மாதிரி எல்லா எல்லா மெம்பர்ஸும் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்து இன்றைக்கி சப்போர்ட்டிவாக ரொம்ப ஆர்கனைசேஷன் வந்து ரொம்ப இதாக டெவலப் ஆகிருக்கு. இன்னைக்கு பாபு வந்திருக்கிறாரு. பாபு வந்து அவரோட தலைமையில் இன்றைக்கி ஒரு ஃபோர் ரோட்ஸில் க்ரீன் டென்ட் வந்து நாங்கள் அமைச்சோம். ஆக்சுவலாக அதுக்கு முழு ஒத்துழைப்பு வந்து விஜயகுமார் சார், சுபாஷ், பாபு, செக்ரட்டரி கணேஷ் எல்லாமே எல்லா மெம்பர்ஸும் எல்லாம் சேர்ந்து இன்றைக்கி பயன் அதுக்கு ஸ்பான்சர்ஸ் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அதுக்கு ரொம்ப thank பண்ணால் சரவணன் சார் தான் பிள்ளையார் சொல்லி போட்டு வச்சார். எடுத்த உடனே எடுத்த உடனே பண்ணலாம், எந்த பதிலும் கிடையாது, மக்களுக்கு நலனடையணும், அதுக்கு என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ இன்றைக்கி ரொம்ப ஒரு பெருமையான தருணமாக நாங்கள் கருதுகிறோம். இதுக்கு வருகை தந்த அனைத்து அனைத்து மெம்பர்ஸ்களும் வந்து என்னோடய நன்றி தெரிவிக்கிறேன். Thank you sir.